அரௌண்ட் ஒரு பதினஞ்சு வருஷமாக தான்
ஒரு அளவு இல்லை, அதை சொல்லிக்கலாம்.
தயாரிக்கப்பட்ட ஃபிஷ் ஃபுட்டு.
ம் கூண்டு வந்து
ஃபுல் டைம் நாலு பேர் வேலை பார்க்குறோம். அதில்
இப்போ அந்த கூண்டுக்கு ஏன் போகிறோம், எங்கே போக போகிறோம்னா கூண்டு வச்சிருக்கோம் பாருங்க, அங்கே பாருங்க கொடுவா மீனுங்க. ஆமா,
வேண்டா
மூணு வணக்கம் KADAL VENDHAN. நீங்க கூண்டுக்களி படம் பார்த்திருப்பிய, கூண்டுக்குள்ள மீனை பார்க்க போறோம். இப்ப நம்ம பாருங்க எத்தனை கூண்டு கிடக்குன்னு பாருங்க. தூக்கு தூக்கு
தூக்கு தூக்கு அம்பா போடு.
எப்படி
KADAL VENDHANரா, KADAL VENDHANரா.
இப்ப நம்ம என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, இந்த மக்களோட மக்களை இது கூண்டு போ தயாரித்து அங்க வந்து கடல்ல வைக்கிற வலையை வந்து வலையை வந்து கரையை காய போடுவாங்க. அப்படி காய போட போகும்போது திடீர்னு வெளில வந்து அந்த மணல் மூத்துரும். வெட்டி எடுத்து இனிமே வலையை எடுத்துட்டு போய் நம்ம வலையை மாற்றி வைக்கணும். என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. இந்த மாதிரி வந்துட்டு முடியாது என்ன இருக்கு. இப்போ மடியை வந்து எடுத்தாச்சு மணலை விட்டு, இதில் பிஞ்சு பிஞ்சு இருக்கான்னு பார்க்கணும். அப்போ தான் மீன் வந்து அதை விட்டு கடலில் கொண்டு வைக்க போகும்போது போகாது. கண்ணியை அடைச்சி விட்டா தான் அந்த மீன்கள் கொத்துக்கிட்டு போகாது.
நீங்க கடல் வேந்தன்.
ஆனால் இந்த ரொம்ப விஷயங்கள் பண்ணுறது எப்படின்னா, வலைக்கல்லுன்னு தயார் பண்ணி தான் வலையில போடுவாங்க. இது அவசரத்துக்காண்டி போடுறாங்க. இப்போ நம்ம காய போட்ட வலையிலாம் ஏற்றியாச்சு. அதாவது அதுக்குள்ள சாதனங்கள் வள்ளத்துக்கு கொண்டு போயாச்சு. இப்போ நம்ம இந்த போட்டை தட்டிட்டு போக போகிறோம். போய் எங்கே போக போகிறோம்னா, கூண்டு வச்சிருக்கோம் பாருங்க, அங்கே பாருங்க. கூண்டு வச்சிருக்கிற இடத்துல போய் இங்கே போய் இந்த வலையை மாற்றி வைக்க போகிறோம். அது என்னங்கிறத நம்ம நேரடியாக பார்க்கலாம். ஆளுக்கு என்ன வந்துடுறேன். இப்போ நம்ம கூட்டம் நெருங்கியாச்சு. கூண்டுக்குள்ள என்னென்ன மீன்கள் வளர்ப்பு முறைகள் இருக்கு, அதை எப்படி வளர்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பாருங்க, இதுதான் கூண்டு. இப்போ அந்த கூண்டுக்கு ஏன் போறோம்னா, இந்த வலையை கொண்டு வச்சுட்டு அப்புறம் நம்ம ஒவ்வொரு கூண்டா வரலாம். கட்டுச்சு கட்டுச்சு தள்ளி பிடிங்க.
தம்பி மூவி
இங்கிட்டு தான் அங்கிட்டு தான் கட்ட சொன்னாங்க.
கரெக்டில் மண்ணு மூட.
மச்சான் அடே இங்கிட்டு வாடா, இறங்குறா இங்கிட்டு.
அங்கிட்டு சுற்றி அங்கிட்டு போயிடுறோம்
சரி அதே ஏறு, அதே ஏறு.
வச்சு. மக்களே, இப்போ நம்ம பார்க்கறது கூண்டுக்குள்ள மீன் வளர்க்குறத பற்றி எப்படி அப்படிங்கிறத நம்ம
கட்டி வச்சிருங்க கீழே அந்த கம்பியில. அந்த கம்பியை கீழே கம்பியில கட்டி வைங்க, தாங்க முடியாது.
எல்லாம் கிடக்கு.
பார்க்க வந்திருக்கோம். அதுக்குள்ள சாதனங்களை கொண்டுக்கிட்டு வலைகள் மாற்றி போடுறது, அதுக்கு வெயிட் வைக்கிறது, இதுகளை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குது ஒரு மீனை வளர்த்து எடுப்பதில் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ முழுசாக சொல்ல போகுது. பொறுத்திருந்து பாருங்கள். இதுக்கு உள்ள மீன் கிடக்கிறத நம்ம மீண்டும் நம்ம காட்டலாம்.
ஆமா, அதனாலதான் கிட்ட நிக்கிறேன். அவங்கள தான் இன்னைக்கு மாத்தணுங்கிறதுக்காண்டி.
அங்கிட்டு இழுத்துட்டு போங்க,
நீங்க மட்டும் கம்பிக்குள்ள ஓடி அப்படியே மாலுக்குள்ள ஓடி கொண்டு வாங்க.
இல்லை இல்லை, இப்போ டிபால் பேசுவோம்ல, அவன் இப்போ எப்படி நல்லா
அந்த தலப்புக்கு எடுத்து இது தேவையில்லை, சித்தப்பா கொடுங்க. அதை
இழுத்துட்டு போங்க. நீங்க
பேசுகிறவன் கீர்த்தி கேட்பாப்ல,
கம்பி அவன்கிட்ட கொடுங்க.
கீழே ஓடி எடுங்க, கீழே ஓடி கொண்டாங்க
அந்த மேடம் பேர் என்ன அப்படின்னு பார்த்தா
விடு விடு.
கொண்டாங்க, இதை விடுங்க.
இந்த பேர்கள் பேர்கள்
உர்றா உர்றா
இங்கே ஓடி எடுக்கணும்ல.
இருக்கிற
உர்றா.
மச்சான் மச்சான் கீழே ஓடி எடுங்க.
அது
மச்சான் கீழே ஓடி எடுங்க மச்சான்.
அது வந்துடும்.
இப்போ இந்த கூண்டுக்கு கீழே ஊடி, இந்த வலைக்கு கீழே ஊடி ஒரு வலை வருது. வலையை காய போட்டு எடுத்துட்டு வந்த வலையை கொடுக்குறோம். இந்த அந்த மகிழி மாதிரி பிடிச்சிருக்கா, இது பாசி மாதிரி. இந்த மாதிரி பிடிச்ச வலையை வந்து அலசி திருப்பி காய போடணும் ரிட்டர்ன். அதுக்கு தான் வலைகளை மாற்றி போடணும் மீனில். வெயிட்டு கூடிரு,
கிட்டா வருதா?
மச்சான் மச்சான் பொறுமை பொறுமை, நாங்க அதை
ரொம்ப மீன்கள் வளர்ச்சி முறைக்கு
மாலை வாங்கினேன்.
செஞ்சுக்கிறோம்.
கொஞ்சம் இதாக இருக்குது. அதுக்காக வேண்டி என்ன பண்ணுறாங்கன்னா,
வந்துட்டா ஓமால் வந்துட்டா
ஏமால் வந்துடும். அங்க வாங்கினேன். அது அந்த பக்கம் போ.
கீழே ஊடி ஒரு வலை கொடுத்து
இல்லையா?
இங்கிட்டு வா.
போட்டுட்டு இந்த வலையை எடுத்து கரை கொண்டு போகணும்.
அது இந்த மாலை சோமாடுறா.
மெதுவா மெதுவா.
ஆ ரைட்டு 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 மாதிரி விடு
அது அந்த இடக்கு வேமா.
அந்த கரை கட்டி விடுங்க.
இந்த மாதிரி மண் மூடைகளை வந்து வலைக்கு கீழ்புறம் வச்சு கெட்டி வைக்கிறாங்க. அது வந்து ஒரு நல்ல தொட்டி மாதிரி கிடந்து அந்த மீன் ஃப்ரீயாக இருக்கிறதுக்காண்டி. இன்னொன்று, எங்கேயுமே இந்த நீர்களுக்கு அங்கிட்டு இங்கிட்டு போகக்கூடாது, வெயிட்டு தாங்கி நிற்கணும்.
மச்சான்.
இந்த மாதிரி வந்து மீன் வளர்க்குற
இந்த அதை பார்த்துக்கிறங்க மச்சான். ரெண்டு இதுக்கு தாக்கி விட்டோம்னு வைக்கிறேன். ஆமா
தொட்டியில் வந்து அப்படி நிற்கணும்னு சொல்கிறக்காண்டி அந்த வெயிட்டு கட்டுறது.
ஆமாம், தாண்டுறோம்ல.
தாண்டுக்கிறேன். ஓ
சரி, உள்ள ஏற்கனவே கிடந்த மாலை வந்து அவுத்து எடுக்க போகிறாங்க. எடுக்க போகும்போது அடுத்து இந்த மாலுக்குள்ள வந்து அந்த மீன்கள் வந்து உள்ள சென்றடைஞ்சிடும். அந்த மாலை எடுத்து நம்ம கரையை கொண்டு போய் அலசி காயப்படணும். வேலையினா வேலை ஒன்று ரெண்டு கிடையாது. நீங்கள் போக போக பாருங்கள், இவ்வளவு பெரிய கஷ்டப்பட்டு இந்த மாதிரி மீன்களை வளர்த்து தான் ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ சைஸில் வரும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்த பின்னாடியே அவங்க எடுப்பாங்களா? எவ்வளோ நாளைக்குள்ள வரும்?
எட்டு மாசம்.
எட்டு மாதங்கள் கடலில் விளையாட வேண்டியிருக்கு. ஒரு நாள் கடலுக்குள்ள விளையாடுறதே பெரிய விஷயம். எட்டு மாதங்களும் டெய்லி காலை மாலை மதியம் வந்து அந்த போட்டை கொண்டு வந்து மூணு வேளை சாப்பாடு போடுற மாதிரி இங்கே கொண்டு வந்து மீன்களை கொண்டு அவங்க போட்டு அந்த மீன்களுக்கு இறை போட்டு வளர்த்து, அது எப்படி எப்படி தலைவரே எப்படித்தான் இந்த ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கேன். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பாதி சில நேரங்களில் செத்துருன்னு சொல்றீங்களா மீன்கள்.
இதுலையும் பாதி செத்து சாக பாதி செத்துருக்குது.
அந்த காற்று கடல் மற்ற விஷயம் ஒரு
அவனுக்கு
உள்ள உள்ள மீனை பார்க்கறது தான் வந்து மடியை சுருக்கணும். கொஞ்சம் கிளப்பலாம்.
கிளம்புவோமா?
மக்களே பாருங்க, இந்த வளர்ப்பு மீனை பற்றி நம்ம பார்க்குறோம். இது ஒரிஜினல் கடலில் வளர்க்குற கொடுவா மீனுங்க. ஆமாம், குஞ்சுகளை விட்டு கொஞ்சம் வளர்ந்துருக்கு. ரெண்டரை கிலோ சைஸ் வரும்போது தான் இந்த மீன்களை எடுப்பாங்க. கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் வளர்க்க வேண்டியிருக்கு பாருங்க. அவங்க ரொம்ப எட்டு மாதங்களும் படுற கஷ்டம் ஒரு அளவு இல்லை, அதை சொல்லிக்கலாம். Okay, thank you. Super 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 super.
மேலே மேலே
ஏழாயிரம் பிள்ளைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தாய் வந்து நைட்டு ஃபுல்லா புள்ள எப்ப எப்பெல்லாம் கண் முழிக்குமோ அப்ப எப்பெல்லாம் கண் முழிக்கணும் தாய்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ஏன்னா நம்ம
அத மாதிரி நாங்க எங்க புள்ளைக எப்ப எப்பெல்லாம் கண் முழிக்கிறாங்களோ அப்ப எப்பெல்லாம் கண் முழிச்சு.
பால் ஊற்றணும், மீன் போடணும், சரக்கு போடணும் அப்படி.
ஆம் ஆம்.
இப்போ நம்ம கடலில் பார்க்குற கூண்டு வந்து மிதவை கூண்டு. வலை மூலியமாக மிதந்து கிடக்கிற செட்டிங்கில் உள்ள அதுக்குள்ள மீன் போட்டு வளர்ப்பு கூண்டு. இன்னும் ஒரு கூண்டு இருக்குது கடலுக்குள்ள வந்து இரும்பில் தயார் பண்ணியோ அது ஒரு பல மாடலில் தயார் பண்ணுவாங்க.
வாங்க.
அந்த கூண்டு கடலுக்குள்ள ஒன்று இறக்கி வச்சு போட்டுட்டு வந்துடுவாங்க. மக்கிய நாள் போவாங்க, அந்த கூண்டை தூக்குவாங்க, அப்படியே மீனை எடுத்துகிட்டு மறுபடியும் போட்டு வந்துடுவாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட எத்தனை கூண்டு வச்சிருக்கீங்க?
இப்போ பதினாலு கூண்டுகள்.
பதினாலு கூண்டுக்கு எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க இப்போ?
பதினாலு கூண்டுக்கு நாலு பேர் வேலை பார்க்குறோம்.
நாலு பேர் ஷிஃப்ட் கணக்குலையா அப்பப்போ வந்து போய்கிட்டு இருக்கான்.
இல்லை, ஃபுல் டைம் நாலு பேர் வேலை பார்க்குறோம். அதில் மிக முக்கியமான ஆள் வந்து இவர் தான், அபி தான்.
சரி, நிறைய அந்த
இந்த இவர் தான் ஃபுல்லாக டிஷர்ட் போட்டிருக்காப்புல.
ஃபுல் அண்ட் டிஷர்ட் போட்டிருக்காரு அவரு.
ஆமாம், அவர் தான் எங்களோட நம்பிக்கை நட்சத்திரம்.
நம்பிக்கை நட்சத்திரம்.
ஆமாம், கேப்டன் தலை தோனி இருக்கிறாப்புல.
ஆமா, தலை தளபதி.
ஆமாம், மேலை நாடுகளில் இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியே மீன்கள் வளர்க்குறாங்களாம்.
ம்
எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து இப்போ அரௌண்ட் ஒரு பதினஞ்சு வருஷமாக தான் மீன் வளர்ப்பை மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. இந்தியா வந்து மீன் வளர்ப்புல இப்போதான் தவழ்ந்துக்கிட்டு இருக்குது.
ம்
இனிமே நடந்து ஓட ஆரம்பிக்கும் போது தான், டெக்னாலஜிஸ் வரும்போது தான் ஆட்களோட எண்ணிக்கைகளை குறைக்க முடியும்.
ம்
இப்போ டெக்னாலஜிஸ் இல்லாமல் எல்லாமே மேனுவலாக பண்ணுறனால ஆட்களோட தேவை கண்டிப்பாக எல்லா நாளுமே இருக்குது.
தேவைப்படும்.
ஆமாம், உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு பாண்டில் மற்ற ஊர்களில் மீன் வளர்க்கும் போது பெல்லட் ஃபீடுன்னு சொல்கிறோம்ல, ஆர்டிஃபிஷியலாக தயாரிக்கப்பட்ட ஃபிஷ் ஃபுட்டு அது போடுவாங்க.
ம்
அது போடும்போது வேலையாட்களோட தேவைகள் குறைவு. Because இப்போ நம்ம ட்ராஷ் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிற இந்த சாலை, வெங்கனா, தொண்டை, கோலா, குத்தா இந்த மாதிரியா மீன்களை வாங்கி மீனோட சைஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
மீனோட மவுத்து எவ்வளோ பெருசாக இருக்குமோ அதை விட சின்ன சின்ன துண்டுகளாக மீன்களை வெட்டணும் நம்ம.
ஒரு சாலை மீனை சுமார் இரநூறு முந்நூறு துண்டுகள் போடணும். ஆமாம், அப்போ ஒரு நாளைக்கு நாங்கள் நாற்பது கிலோ இறை போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நாற்பது கிலோவுக்கு எத்தனை சாலை மீன்கள் இருக்குங்க, அப்போ அதை எத்தனை துண்டுகளாக போடணும், எத்தனை தடவை நாங்கள் சாப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கவுண்ட் பண்ணுங்க. அதனால எங்களுக்கு ஆட்கள் எப்பொழுதுமே தேவைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. வருங்காலங்களில் பெல்லட் ஃபீட்ஸ் நம்ம போடுற மாதிரியா இருந்தால், இப்போ பெல்லட் நம்ம ஏன் போட மாட்டேங்கோம்னா ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
Because பெல்லட் ஃபீடு வந்து ஒரு கிலோவே வந்து இரநூறுவா அந்த மாதிரியான ப்ரைஸில் விற்றுட்டு இருக்கு.
ம் ம்
நம்ம இப்போ இந்த சாலை மீன்களை நாற்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அதுக்கு இதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு நான்கு மடங்கு விலை அதிகம் இருக்கிறனால நம்மளால் அந்த பெல்லட் ஃபீடை வாங்கி போட முடியாமல் இருக்கு.
ம் ம்
வருங்காலத்தில் இதுவே நம்ம இன்னும் ஒரு ஐம்பது கூண்டுகள் நூறு கூண்டுகள் போடும்போது நம்மளே சொந்தமாக அந்த பெல்லட்டை தயாரிக்கிறதுக்கு மீன் வாய்ப்புகள் இருக்குது.
ம் வாய்ப்புகள் இருக்கு.
அரசு உதவிகளோட பயிற்சிகளை பெற்றுக்கிட்டு நம்மளே சொந்தமாக தயாரித்து போட்டோம்னாக்கி ஆட்களோட எண்ணிக்கைகள் கொஞ்சம் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
ம் நம்ம கூட்டம் பாப்போமா? எல்லாம் கிளீனாக இருக்கு. ஆ, வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ சேப்பா வந்தாச்சு. இப்போ கரை இறங்க போகிறேன். எல்லாரையும் பாருங்க.
உனக்கு இன்னொரு.